இந்த கம்பெனி ஸ்டெபிலைசரில் பார்த்தீங்கன்னா இன்புட்டு அவுட்புட் லைட்டு ரெண்டுமே எரிஞ்சிருச்சு. ஆனால் இருந்தாலும் அவுட்புட் பேஸ்ட் அப்ளை பண்ணணும்.
வந்து லேசாக சப்ளை
அந்த பேஸ்ட்டோடு அந்த எந்த பின்னை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ண போகிறோமோ அந்த பின்னுக்கு நேராக வச்சு சால்ட்ரிங்கை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கனாலே போதும், அந்த பிசிபியில் உள்ள இஎம் ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த விக்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். அப்படின்னும் போது அந்த பிசிபியில் வந்து உங்களுக்கு அந்த பின்னு மட்டும் தனியாக நின்றும். ஏன்னா சால்ட்ரிங்கில் அந்த சால்ட்ரிங் பண்ணியிருக்கிற ஆல்ரெடி ஓல்டு லெட்டு தெரிஞ்சவங்களுக்கு இல்லை, தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன்.
ஃபுல்லாமே
சால்ட்ரிங்கில் பண்ணி பண்ணி நம்ம லெட்டு வைக்கிறோம்னா அந்த அளவுக்கு பற்ற வைக்காது. சால்ட்ரிங்கை கொண்டு போய் அந்த பின்னில் வச்சுட்டு அந்த சால்ட்ரிங்கில் கொஞ்சம் லெட்டு பட்டு அதுக்கப்புறம் அந்த பின்னில் படுற மாதிரி கொஞ்சம் நம்ம மூவ் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக பற்ற வைக்கலாம். அந்த ஒரிஜினாலிட்டியாக இருக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும், சொத சொதன்னு இல்லாமல் நீட்டாக எங்கே பிடிக்கணுமோ அங்கே மட்டும் பிடிச்சிருக்கும். இந்த உங்களுக்கு ஸ்லோ மோஷனில் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த ரெண்டு பின்னையும் பற்ற வைக்கிறதுக்கு சால்ட்ரிங்கு இப்போ நான் சால்ட்ரிங்கில் வச்சு பற்ற வைக்கிறேன். அது வந்து ஒரு மொட்டு மாதிரி அசிங்கமாக இருக்கும், கொஞ்சம் தூக்குன மாதிரி. அதே இது இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு சால்ட்ரிங் அவ்வளோதான்.
ப்ராப்பராக பண்ணுங்க. அதில் வச்சு
இப்போ வந்து நான் வோல்டேஜ் அவுட்புட் காட்டுறேன் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து இப்போ ரிலே மாற்றினதுக்கப்புறம் வோல்ட் அவுட் ஆகிருக்கும். நான் அதை காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டூ தேர்ட்டி வோல்டேஜ் அவுட் ஆகுது. இதை பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி வோல்ட் வருது. உங்களுக்கு தெரியும், அந்த ஹோல்ஸில் கரெக்டாக ஸ்கொயரில் உட்காந்துருக்கும்.
பார்த்தோம்னா
அதுக்கப்புறம் அந்த ப்ரெஸ்ஸிங்க்கு லாக் இருக்கும், நாலு லாக். அந்த லாக்கையும் உடச்சி எடுத்துடணும்.
க்ளீன் பண்ணுறோம்.
அதே மாதிரி ஒட்டிட்டு நம்ம ஒயர் பண்ண முடியாது இதில்.
அதே
அதே மாதிரி எள்ளில் வந்து ரெட் கலரும், எண்ணில் வந்து பிளாக் கலரும், மேலே வந்து கிரவுண்டில் க்ரீனு நம்ம உள்ளே ஸ்க்ரூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வச்சு ஃபிக்ஸ் பண்ணி நம்ம பேஸ்ட் பண்ணணும்.
ஸ்க்ரூ பண்ணிடுவோம். விட்டுட்டு கொஞ்சம் அழகாக இருக்கும். அப்படின்னா ப்ராப்
நல்லா நம்ம மாட்டிட்டு இதெல்லாம் மாட்டுறது ரொம்ப கஷ்டம். ஒயர் உள்ள நம்ம எடுத்து பண்ண முடியாதுன்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.
டச் ஆகலைன்றது
அப்புறம் எல்லா ஒயரையும் திரும்ப அதே மாதிரி உள்ளுக்குள்ளே கூடி எடுத்துட்டு நம்ம சால்ட்ரிங் பண்ணையில் பக்கத்தில் எதுவும் டச் ஆகலை, வேறு ஒயரையும் மெல்ட் ஆகலைன்றதை கொஞ்சம் கன்ஃபார்ம் பாக்கெட்டை பேக்கில் வச்சு நம்ம செவன் ஃபோர் த்ரீ வச்சு நம்ம பேஸ்ட் பண்ண போகிறோம்.
நம்ம அப்புறம் நம்ம பண்ணிக்கணும்.
பார்த்தீங்கன்னா இது லேசாக ஆனால் பிடிச்சிருக்கணும்.
கொஞ்ச நேரம் அப்ளை பண்ண.
அந்த பிளாஸ்டிக்கும் இந்த பிளாஸ்டிக்கும் ஒட்டாது அவ்வளோ சீக்கிரத்தில். கொஞ்ச நேரம் பிடிச்சே இதாக இருக்கணும். அப்படின்னா தான் அது வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கும். பிளேசரில் ஈஸியாக ஒரு ரிலே கம்ப்ளைண்ட்டோட முடிஞ்சிருச்சு, அதனால் ஈஸியாக முடிஞ்சிருச்சு. இல்லைன்னா பிசிபியில் உங்களுக்கு ஃபில்டர்லாம் சேஞ்ச் பண்ணுற அளவுக்குலாம் கம்ப்ளைண்ட் வரும். டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பதில் ரீப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.